சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுகவில் இருந்து இருபத்தி ஒரு அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ளார்கள் என்ற தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஆனால் விஜய் அவர்கள் அதிரடியான ஒரு முடிவு ஒன்றை எடுத்துள்ளார். செங்கோட்டையன் அவர்கள் மூலமாக இருபத்தி ஒரு முன்னாள் அமைச்சர்களும் சில முன்னாள் எம்எல்ஏக்களும் அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் செயலாளர்களும் கூண்டோடு தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ளார்கள் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. கிட்டத்தட்ட ஐம்பதற்கு மேற்பட்ட இருபத்தி ஓரு அமைச்சர்கள் பட்டியல், அதனைத் தொடர்ந்து சில நிர்வாகிகள், மாஜி எம்எல்ஏக்கள் அனைவரது பட்டியலையும் விஜய் அவர்களிடம் செங்கோட்டையன் அவர்கள் கொடுத்துள்ளார். செங்கோட்டையன் நினைத்தது இவர்கள் அனைவரையுமே விஜய் அவர்கள் தவெகவில் இணைத்து விடுவார், பதவிகளை கொடுத்து விடுவார் என்று செங்கோட்டையனின் நினப்பு. ஆனால் இங்கு தலைவர் விஜய் அவர்களது ஒரே வார்த்தை செங்கோட்டையனை அதிர்ச்சியடைய வைத்துவிட்டது. இந்த லிஸ்டில் எந்த நபர் மீதோ அமலாக்கத்துறை அதிகாரிகள் வருமானத்திற்கு அதிகமான சொத்து குவிப்பு வழக்கோ, கொலை வழக்கோ, பெண்கள் பற்றியான தவறான வழக்கு பதிவோ, குற்றம் உறுதிப்படக்கூடிய வகையில் ஆதாரங்கள் இருக்குமேயானால் அவர்களை தமிழக வெற்றி கழகத்தில் இணைக்க முடியாது. கிட்டத்தட்ட நீங்கள் கொண்டு வரக்கூடிய நபர்களால் ஓட்டுக்கள் அதிகமாக வந்தாலும் கூட கட்சியை பாதிக்கக்கூடிய நபர்கள் நமது கட்சிக்கு தேவை கிடையாது. நான் இந்த அடிப்படையில்தான் கட்சியில் நபர்களை முக்கிய பதவிகளை கொடுப்பேன். எனது ரசிகர் மன்றத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கும் பதவிகள் கொடுக்கக்கூடிய கட்டாயத்தில் நான் இருக்கிறேன். நீங்கள் தமிழக வெற்றி கழகத்தை வெற்றியடைய வைப்பதற்கு சரியான நபர்களை, எந்த ஒரு குற்ற பின்னணியும் இல்லாத நபர்களை தமிழக வெற்றி கழகத்திற்கு அழைத்து வாருங்கள். அவர்கள் தமிழக வெற்றி கழகத்திற்கு வெற்றியை தேடித்தரட்டும், அவருக்கான அங்கீகாரத்தை நாம் கொடுப்போம் என்பதை ஒரே வார்த்தையில் விஜய் அவர்கள் கொடுத்து விட்டார். இது செங்கோட்டையனுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உண்மையான தவெகவின் தொண்டர்கள் கூறுங்கள், விஜய் அவர்கள் கூறுவது சரியா தவறா? ஏனென்றால் வெற்றி மட்டும்தான் வேண்டும் என்றால் அதிமுகவின் தலைமையை ஏற்று விஜய் அவர்கள் சென்றிருக்கலாம், துணை முதல்வர் பதவி கூட கிடைத்திருக்கும். ஆனால் மக்களின் நலனை பெருக்குவதற்கும் தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கும் தான் விஜய் அவர்கள் கட்சியை தொடங்கி அதை வழிநடத்தி கொண்டு வருகிறார். தற்பொழுது திமுக செய்த தவறையும் அதிமுக செய்த தவறையும் விஜய் அவர்கள் செய்துவிடக்கூடாது என்பதுதான் அவரது ஆழ்மனதில் தோன்றுகின்ற விஷயம். விஜய் எடுத்த முடிவு சரியா தவறா என்பதை தொண்டர்கள் கூறு.